சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு, வேதகிரீஸ்வரர் ஆலயத்தை பற்றி. மலைக்கோவில்ல வேதகிரீஸ்வரரா இருக்கிற ஈசன் பக்தர்களுக்காக மலைக்கு கீழே தனி கோவில்ல பக்தவச்சலேஸ்வரரா அருள் கொடுக்கிறாரு. வேதமே மலையா இருக்கிறதுனால வேதகிரின்னு பெயர் வந்தது. வேதாசலம், கதலிவனம், கழுக்குன்றம் இதெல்லாம் இந்த தலத்தோட வேறு பெயர்கள். மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கு, ஊருக்குள்ள ஒரு கோவில் இருக்கு. அதனாலேயே மலைக்கோவில் தாள கோவில்னு சொல்றாங்க. மலையில தினமும் உச்சி நேரத்துல கழுகு வந்து உணவு சாப்பிட்டுட்டு போறதுனால இதுக்கு பட்சி தீர்த்தம்னு பேர் இருக்கு. மலை மேல இருக்கிற இறைவன் வேதகிரீஸ்வரர், இறைவி பெயர் சொக்கநாயகி. இங்க சுனை ஒன்னும் இருக்கு. ஈசன் பார்வதி திருமணம் நடந்ததும் ரெண்டு பேரும் தனியா எழுந்தருளி அருள் புரிந்த இடம் தான் திருக்கழுக்குன்றம். திருவாலங்காட்டுல காளியோட போட்டியிட்ட சிவன் ஊர்த்துவ தாண்டவம் ஆடிய களைப்பு தீர்றதுக்காக இந்த தலத்துல இளைப்பாறினதாகவும் புராணத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிவலிங்கத்துக்கு முன்னாடி மார்க்கண்டேயரும் பின்னாடி சுவர்ல திருமாலும் திருமகளும் சிவன் பார்வதியை வணங்குற மாதிரி இருப்பாங்க. கோவிலோட கருவறை வெளிச்சுவர்ல யோக தட்சிணாமூர்த்தி பிரம்மதேவன் இருப்பாங்க. மண்டப வாசலோட ரெண்டு புறமும் விநாயகர் முருகர் அருள் கொடுக்கறாங்க. அம்மனோட கருவறை வேதகிரீஸ்வரரை பார்த்தபடி அமைஞ்சிருக்கு. ஈசன் இருக்கிற இந்த மலை 500 அடி உயரம் கொண்டதா இருக்கு. 650 படி ஏறி மலைக்கு போகணும். வேதகிரீஸ்வரர் கருவறை கூரையில சின்னதா துவாரம் ஒண்ணு இருக்கு. அது வழியாதான் இந்திரன் 12 வருஷத்துக்கு ஒரு முறை இடி மூலமா சிவனை வழிபடுறதா ஐதீகம். இடி வழிபாட்டுக்கு அப்புறமா மறுநாள் கோவிலோட கருவறையில கடுமையான வெக்கை இருக்குமா. ஆனா இடி பூஜை மூலமா கோவிலுக்கோ பக்தர்களுக்கோ எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. மழைக்காலங்கள்ல மின்னல் இடி நம்மளை தாக்காம இருக்கிறதுக்காக திருக்கழுங்குன்றம் ஈசனை வழிபட்டாலே போதும். மலைக்கோவில் அடிவாரத்துல 2 விநாயகர்கள் தனித்தனி சன்னதியில இருப்பாங்க. சாஸ்தா பூரணை புஷ்கலா தேவியோட எழுந்தருளி இருப்பாரு. சிரவர முனிவரோட மகன்கள் சண்டன் பிரசண்டன். இவங்களோட குணம் கெட்டதை மட்டுமே செய்யறது. அடுத்தடுத்து வரக்கூடிய யுகங்கள்ல கழுகா பிறந்து கலியுகத்துல கழுக்குன்றத்து ஈசனை வழிபட்டா சாப விமோசனம் கிடைக்கும்ன்றது தெரிஞ்சு ரெண்டு பேரும் கழுகா பிறந்து தினமும் காலையில காசி விஸ்வநாதரையும் மதியம் கழுக்குன்றநாதனையும் இரவுல ராமேஸ்வரம் மகாதேவனையும் வழிபட்டுட்டு வந்தாங்க. மதியம் திருக்கழுங்குன்ற ஈசனை வணங்கி அங்க சிவாச்சாரியார்கள் கொடுக்கிற நைவேத்திய பிரசாதத்தையும் கழுகுகள் சாப்பிட்டு சாபம் நீங்கிடுச்சு. புத்திர பாக்கியத்துக்கான பிரார்த்தனை தலமாவும் இந்த கோவில் இருக்கு. செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலேயோ இல்லைன்னா பௌர்ணமி நாட்கள்லயோ கிரிவலம் வந்தா ரொம்ப நல்லது. 48 நாட்கள் அதிகாலையில திருக்கழுங்குன்ற மலையை வலம் வந்து வேதகிரீஸ்வரரை வணங்கினா புத்திர பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். மாணிக்க வாசகருக்கு இந்த தலத்தை இறைவன் தன்னோட நிறைய திருக்கோலத்துல காட்சி கொடுத்திருக்கிறாரு. தாளக்கோவில்ல அம்பாள் திரிபுர சுந்தரின்ற பெயர்ல அருள் கொடுக்குறாங்க. இந்த ஆலயத்துல 4 கோபுரங்கள் இருக்கு. வடக்கு கோபுரம் வந்து 9 நிலைகளையும், மேற்கு கோபுரம் 6 நிலைகளையும், கிழக்கு தெற்கு கோபுரங்கள் 7 நிலைகளையும் கொண்டிருக்கு. கிழக்கு கோபுரம் தான் ராஜகோபுரம். கோபுரத்துக்குள்ள போனா 16 கால் மண்டபம் இருக்கும். அதுல சனி பகவான் இருப்பாரு. அடுத்து 4 கால் மண்டபம், அதுல 2 புறமும் முருகரும் விநாயகரும் இருப்பாங்க. 2 பேரையும் வணங்கிட்டு 5 நிலை உள்கோபுரத்துக்கு போனா நந்திகேஸ்வர தம்பதியரை வணங்கிட்டு உள்ள போகணும். கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவான் இருப்பாரு. அகோர வீரபத்திரரும் இருப்பாரு. அப்படியே உள்ள போனோம்னா மூலவர தரிசனம் செய்யலாம். இந்த தலத்துல திரிபுர சுந்தரி அம்பாள் வந்து சுயம்புவா உருவாகி இருப்பாங்க. இதனால வருஷத்துல 3 நாட்கள் மட்டும்தான் அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும். மற்ற நாட்கள்ல அம்மனோட பாதத்துக்கு மட்டும்தான் அபிஷேகம் செய்யறாங்க. 4 கரங்களோட கிழக்கு பார்த்து நின்ற திருக்கோலத்துல அம்பாள் காட்சி கொடுக்கிறா. சந்நிதிக்கு நேரா எதிர்ல சங்கு தீர்த்தம் இருக்கும். 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த குளத்துல சங்கு பிறக்குது. மார்க்கண்டேயர் இறைவனை வழிபடுறதுக்காக அபிஷேகத்துக்காக பாத்திரம் இல்லாம தவிச்சதுனால இறைவன் சங்க உற்பத்தி செஞ்சு கொடுத்ததாகவும் அதுல இருந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த குளத்துல சங்கு பிறக்கிறதா விசேஷமாகவும் கொண்டாடுறாங்க. இன்னும் சிவபெருமானை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.